என்ன முடிக்கிற என் கண்ணை கட்டிட்டு மகாபலிபுரத்துக்கு ஓட எனக்கு தெரியாம காத்து கூட அசைய முடியாது என்ன தடுக்காதீங்க நான் போறது உங்களை காட்டி கொடுக்கிறதுக்காக என் கணவரை காப்பாத்துறதுக்காக முடியாது அவன் உயிரோடு இருக்கிறது என் உயிர் காவத்து இந்த உடலில் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் அவரை காப்பாத்திய தீர்வு இது கொலை கருவி பாரு விட சக்தி உள்ள அங்க என்ன சத்தம் மல்லிகா மாங்கலியத்தின் மகிமையை பத்தி சொன்னாயே அது இப்போது என்ன ஆக போகுதுப்பா முதல்ல என்ன பண்ணிட்டு அந்த பக்கம் ரோபார் கலங்கர விளக்கம் அதன் உச்சி மேல நான் ஏற போறேன் ஐயோ நீல அங்க இருந்து தான் கீழே விழுந்தா அவ விழுந்த மாதிரி நானும் விழப் போறேன் அவ செத்த மாதிரி நானும் சாக போறேன் ஆஹா என்ன அழகா இருக்கு தெரியுமா வா வா இந்த கலங்கர விளக்கத்து மேல இருந்து நீலா கீழே விழுந்ததை பார்த்து நான் எப்படி துடிச்சேன் அது போல நான் கீழே விழுந்த பார்த்து நீ துடிச்ச

எனக்கு தெரி உண்மையெல்லாம் சொல்லிரு கண்ணாடியது நான் தான் கலைஞரை விளக்கத்தின் மேல ஓடுறது என்ன நடந்தது எனக்கு ஒண்ணுமே தெரியாது சத்தியமா தெரியாது எனக்கு நீ பயங்கரமான தோகம் செய்யிற இனிமே நீங்க நம்ப மாட்டீங்க சுத்தமரான உங்களுக்கு மனைவியானதை நான் செய்த பெரிய துரோகம் அந்த துரோகத்திற்கு பிராயச்சித்தம் அந்த பாவத்திற்கு பரிகாரம் என் மரணத்தில் தான் கிடைக்க முடியும் உங்க போலவே தங்க மல்லிகா உத்தமி அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது நடந்ததெல்லாம் நான் சொல்றேன்

அவளும் ஓடினா இந்த வழியா தான் ஓடினா அங்க நடக்கிறது என்னன்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மல்லிகாவுக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டு மேல இருக்கிற நீலாவை கீழே தள்ளிட்டோம் ஒரு பயங்கர கொலையை செய்துட்டு தற்கொலைன்னு சொல்லி எல்லாரையும் ஏமாத்திட்டான் அப்ப இனிமே நீ சாகலாம் என்ன உன்னால கொல்ல முடியாது நானே வெக்க சாப்பிட்டு நானே வெக்க சாப்பிட்டு வல்லிகா வல்லிகா என்னை விட்டுட்டு போயிட்டே வல்லிகா அதுக்குள்ள அவதரப்பட்டுட்டியே ஏன் சிரிக்கிறேன் இந்த கொடுவையை பார்த்து உனக்கு சிரிப்பு வருதா ஏ ஏமாளி வக்கீலு நான் நடத்தின பயங்கரத்துக்கு இரண்டு சாட்சிகள் இதோ இரண்டுமே அழிந்தர் இனி உலகமே எதிர்த்து வந்தாலும் என்னை அசைக்க முடியாது சட்டத்தின் பார்வையில் இருந்து நீ தப்பவே முடியாது நீ ஒரு பயங்கர கொலை செய்திருக்க ஒரு கொலை இல்லை ரெண்டு கொலை நீலாவுடைய அப்பனே ஏன் அண்ணனையும் கொலை செய்த தூக்கம் இருந்து சாப்பிட்டு செத்து போனதா நம்பிட்டு போனே படிச்ச முட்டாளே அவருக்கு தூக்கம் இருந்த கொடுத்து மீனான தூக்கத்தில் ஆழ்த்தவனு நாள்தா எச்சரிக்கை எச்சரிக்கிறேன் என் வாழ்க்கையில குறுக்கிட்டா உனக்கும் இதே கடிதம் கைது செய்வதை எல்லாம் எல்லாத்தையும் பதிவு மல்லிகா ஏ ஆச்சரியமா இருக்கா அதுதான் மல்லிகா பொம்மை நாகராஜன் ஏமாலை வக்கீல் அடித்த முட்டாள்னு சொன்னீங்களே இப்ப என்ன நடக்குது பாத்தீங்களா இது அவ்வளவும் இந்த ஏமாலை வக்கீல் செய்த ஏற்பாடு நீ ஆரம்பத்திலிருந்தே சதி திட்டம் தீட்டுல நான் சந்தேகப்பட்டேன் ஓங்காயாலும் உன்னை வெளி வரணுங்கிறதுக்கு தான் இவ்வளவு பெரிய நாடகமான மிஸ்டர் ரவி நீங்க செய்த உதவிக்கு மிக்க நன்றி இந்த வழக்குல உங்க மனைவியும் சரி முடிவை நம்மால மாற்றவே முடியாது கணவனுக்கு நீ செய்ய வேண்டிய கடமை இப்பதான் ஆரம்பமாக சட்டப்படி நீ குற்றவாளி மனைவிக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நிச்சயமா செய்தே வழக்கின் இருதரப்பு வாதங்களையும் கேட்டு அறிந்ததில் இரண்டு கொலைகளை திட்டமிட்டு நடத்திய நாகராஜனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கிறேன் தான் செய்வது என்னவென்றே தெரியாமல் தவறு செய்துவிட்ட மல்லிகா மன்னிப்புக்குரியவள் ஆனால் உண்மை தெரிந்த பிறகும் அதை மறைத்த குற்றத்துக்காக மூன்று மாத வெறுங்காவல் தண்டனை விதிக்கிறேன் தன் மனைவி என்றும் பாராமல் சுயநலத்துக்கு அடிமையாகாமல் நீதியை நேர்மையை நிலைநாட்ட பெரிதும் பாடுபட்ட வழக்கறிஞர் ரவி பாராட்டுக்குரியவர் அவர் நீதிக்கே ஒரு கலங்கரை விளக்கம் உண்மையா நடக்க வேண்டியது கடமை உண்மையெல்லாம் மறைச்சு பொய்யின் வடிவமா மாறிட்டேன் நான் உங்களுக்கு எவ்வளவு துன்பத்தை தண்டனை போதாதான் போதான்

எதுக்காக மூணு மாசமும் மூணு நிமிஷமா ஓடி போயிரு நான் காத்துக்கிட்டே இருப்பேன் மல்லிகா காற்று வாங்க ஒரு கவிதை வாங்கி வந்தி Oh.